வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதி பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி காலை ஏழு ஐம்பத்தி இரண்டு வரை ஆயில்யம், பின்பு மகம். இன்றைய திதி காலை ஆறு ஒன்பது வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. இன்றைய ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் காலை பத்து இருபத்தி இரண்டு வரை ஆயில்யம், பின்பு மகம். இன்றைய திதி காலை எட்டு முப்பத்தி ஒன்பது வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. மாலை ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு பகை பிரச்சனை அதிகரிக்கும், கவனம் அவசியம். மிதுனராசி அன்பர்களுக்கு ஆசைகள் நிறைவேறும். கடகராசி அன்பர்களுக்கு சிரமங்கள் பிரச்சனைகள் அதிகரிக்கும். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். சிம்மராசி அன்பர்கள் கவனமாக செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு குழப்பங்கள் நீங்கி மன தெளிவு ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிர்ப்புகள் அதிகரிக்கும். விருச்சகராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு அன்பு பாசம் அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு மறதியினால் பிரச்சனைகள் உண்டாகும். கும்பராசி அன்பர்கள் பொறுமையாக செயல்படுவது நன்மையை பயக்கும். மீனராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayathin வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.